Hi viewers, welcome to Cut and Cook channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். திருநெல்வேலி ஸ்டைலில் கருப்பு உளுந்தங்களி வந்து வீட்டிலே ஈஸியாக மேக் பண்ணிடலாம். அது ரொம்பவே சாஃப்டாக கையில் ஒட்டாத அளவுக்கு வந்து அழகாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து, அரிசி, கருப்பட்டி, நல்லெண்ணெய். இந்த தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இந்த களி மாவு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஒரு ஆளாக்க எடுத்துக்கோங்க. இதில் வந்து கால் பங்கு அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாகிற வர அளவுக்கு karuppu ulunthu சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான களிக்குள்ள ஆப்ஷன். அப்படி உங்களுக்கு வந்து உளுந்து நிறைய வேண்டாம்னு நினைக்கிறவங்க பாதி அரிசி பாதி வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி அளவில் வந்து எடுத்துட்டு அதை நல்லா மிஷினில் கொடுத்து திரித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் பவுடர் பண்ணி அதை ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மிஷினில் வந்து கொடுத்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வறுக்க எதுவுமே பண்ண வேண்டாம். karuppu ulunthu கால் பங்கு அரிசி, முக்கால் பங்கு உளுந்து சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து களி மாவுக்கான அளவு. களி மாவு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கணும். பரபரன்னு இல்லாத அளவுக்கு வந்து சாஃப்டாக இருந்துச்சுன்னா களி கிண்டுறதுக்கும் மாவு வேகிறதுக்கும் வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும். இந்த அளவுக்கு பவுடர் டைப்பில் இருக்கணும். நம்ம மிக்சிலையும் திரிச்சிட்டு அதை ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு வந்து களி மாவு ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் வந்து களி மாவு எடுத்துக்கிறேன், ஒரு பவுல் அளவுக்கு. அதே பவுலுக்கு வந்து முக்கால் பங்கு அளவுக்கு வந்து கருப்பட்டி சேர்த்துக்கலாம். களிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கருப்பட்டி தான். நாட்டு சர்க்கரையோ அச்சு வெல்லம் எதுவுமே சேர்க்காம கருப்பட்டி போட்டு செஞ்சால் தான் இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கால் பங்கு கருப்பட்டியை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு பவுல் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். மாவு அளந்த அதே பவுலில் வந்து ஒரு பவுல் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கருப்பட்டி வந்து கொதி வர தண்ணியும் வெயிட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சதுன்னா அந்த கருப்பட்டி தண்ணியை வந்து வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். கருப்பட்டியில் வந்து நல்லா தூசி மண் எல்லாமே இருக்கும். நல்லா வடிகட்டிட்டு அந்த பாத்திரத்தில் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மண் இருக்குது. இந்த பாத்திரத்தை திருப்பி ஒரு தடவை லைட்டாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தில் வந்து இந்த கருப்பட்டி தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா அரை பங்கு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு வந்து ஒரு பகுதி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு ஒன்றரை அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு முக்கால் பங்கு அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதுதான் அளவு. கொதி வரவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த ஒரு பவுல் மாவு வந்து ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே வந்து இந்த கருப்பட்டி தண்ணியில் வந்து இந்த மாவை வந்து போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக தட்டிடுங்க. தட்டிட்டு கை எதுவுமே வைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்க உட்டன் கரண்டி இல்லைன்னா உட்டன் மத்து, மசிக்கிற மத்து இல்லை சட்டாப்பா ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து சென்டரில் இந்த மாதிரி லைட்டாக அப்படி வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க.
இது 15லேருந்து 20 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த களிமாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிச்சிடும். இந்த கருப்பட்டி தண்ணி எல்லாமே நல்லா சுற்றிலும் வந்து சூழ்ந்துடும். பாருங்கள், கொஞ்சம் 5 நிமிஷம் ஆகிட்டு அந்த தண்ணி அப்படியே மேலே ஏறி ஏறி வந்து களிமாவு நல்லா வேகிற தண்ணியும் வெயிட் பண்ணலாம். ஒரு 20 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா இந்த தண்ணி ஃபுல்லுமே மேலே வந்து அந்த மாவு வந்து நல்லா வெந்துடும். கொஞ்சம் நேரம் ஆனதும் ஒரு 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த கரண்டி அப்படியே எடுத்துருங்க. சென்டரில் வந்து இந்த ஹோல் மாதிரி இருக்கும். இதுலேருந்து தண்ணி வந்து நல்லா அந்த மாவு சுற்றிலும் வந்து சென்டர்லேயும் வந்து வேகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி 20 நிமிஷம் வேக விட்டுருங்க. அடியில் பாருங்கள், அந்த கருப்பட்டி தண்ணி இருக்கும். மாவு கீழே ஒட்டியிருக்கவே ஒட்டியிருக்காது, மேலே அப்படி மிதந்தாக்களே இருக்கும். அப்படி ஈஸியாக வந்து இந்த களிமாவு வந்து வெந்துடும். இந்த தண்ணியில் மாவு வந்து வேகிற டைமில் வந்து ஃபைனலாக வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தாராளமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா சேர்த்துட்டு நல்லா அந்த ஸ்மெல் கருப்பட்டி அந்த களிமாவோட ஸ்மெல்லோட நல்லெண்ணையும் சேர்ந்து நல்லா ஒரு ஸ்மெல் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வேக விட்டுட்டு இந்த மாதிரி மற்ற ஏதாவது வச்சு நம்ம வந்து ஸ்பீடாக கையை எடுக்காமல் வந்து இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து களி வந்து கரெக்டாக ரெடி ஆகிடும். நான் சொன்ன அளவில் தண்ணி கருப்பட்டி எல்லாம் சேர்த்து மாவும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து களி வந்து கரெக்டாக வந்து ரெடி ஆகிடும். களி கிண்டும்போது மேக்ஸிமம் சில பேர் கட்டி கட்டியாக வந்துடும். அதை அவாய்ட் பண்ணணுன்னா இந்த மாதிரி மேக் பண்ணுங்கள். எந்த வித கட்டியும் இருக்காது, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கையில் ஒட்டாத அளவுக்கு வந்து இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. கிளறும்போது எக்ஸ்ட்ரா வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துட்டே இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டும்போது நமக்கு வந்து இன்னும் மிருதுவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், கட்டி எதுவுமே இருக்காது. மாவு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து கிண்டிகிட்டே இருக்கும்போது களி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைஞ்சிருக்கு இந்த கருப்பு உளுந்தங்களியில். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இந்த களியை வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா களி வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லெண்ணெய் ஸ்மெல் பிடிக்காதவங்க வந்து நெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா உருக்குன நெய்யை வந்து களியில் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நெய்யும் நல்லது தான், நல்லெண்ணெயும் நல்லது தான். எதுனாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம் உங்களுக்கு விருப்பப்படி. நல்லா 5 நிமிஷம் கிளறிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட களி வந்து ரெடி ஆகிடும். களி வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து ரவுண்ட் மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். காய விடக்கூடாது. அதே மாதிரி களி மேக் பண்ணிட்டு அதை ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஓப்பன்டாகவே வச்சுருந்தா தான் நல்லா களி வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்துக்கோங்க, இல்லை சட்டாப்பை ஏதாவது எடுத்துகிட்டு அதில் அப்படியே ரவுண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மேலே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து ரொட்டேட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
உளுந்தோட ஸ்மெல்லே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து களி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். களி நல்லா சூடாக இருக்கும்போதே குட்டி குட்டி போர்ஷனாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு இப்படி லைட்டாக ரொட்டேட் பண்ணாலே நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து கிடச்சிடும். கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து நெய்யை சேர்த்துக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் எதுனாலும் சேர்த்து மேக் பண்ணிட்டு அதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. நல்லா திறந்த வெளியில் வச்சுருந்தா தான் ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நல்லாயிருக்கும். கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டவே இல்லை. களி வந்து நல்லா பால் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. ஈஸியாக வந்து வீட்டிலே வந்து மேக் பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் ஒன்று இந்த களி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திருநெல்வேலி ஸ்டைலில் வந்து கருப்பு உளுந்தங்களி வந்து வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thank you for வாட்சிங்.